New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம வந்து புரட்சி தலைவரை பத்தின சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கும் உங்களுக்காக சுவாரஸ்யமான விஷயம் காத்துட்டு இருக்குது. ஸோ பல பேர் அவங்க அவங்களுடைய பாண்டிங் இல்லை அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் புரட்சி தலைவரோட என்னென்ன மாதிரியெல்லாம் அவர் வந்து பேசியிருக்கிறாரு அப்படின்றத பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் அவருடைய ஆரம்ப கட்டத்துல அவர் வந்து இப்படியே ஏன் இருக்கணும், நீ அடுத்த கட்டத்துக்கு போகணும், எதுக்கு வந்து நீ நல்ல நடிப்பு திறமை இருக்கும் போது நல்ல அவுட்லுக்கும் போது நீ இப்படியே அசிஸ்டண்டா இருக்கணும்லாம், நடனத்துறையில இருந்து மறுபடியும் நடிப்பு துறைக்கு வரணுன்றதை வந்து MGR அவர்கள் தான் சொல்லியிருக்காருன்னு சொல்லியும் இருக்கிறாரு. இதே போல அவர் வந்து ஒரு படத்தினுடைய ஷூட்டிங்ல நடிக்கும் போது அங்க அந்த இடத்துல ஒரு டூப் இல்லாம ஒரிஜினலா கமல்ஹாசனே பண்ணியிருக்கிறாரு. ஸோ பண்ணிட்டு அதனால கால் வந்து கொஞ்சம் இதுவாகி இருக்குது. இதை பார்த்த MGR அவர்கள் சொல்லியிருக்காங்க, நீ வந்து நடிக்கிறது மக்களுக்காகவா இல்லை உனக்காகவா இல்லை செட்டில் இருக்கிறதுக்காக அப்படின்றத கரெக்டா முடிவு பண்ணிக்கோ. ஏன்னா நீ இருபது அடியில இருந்து குதிக்கிறியா இல்லை இருநூறு அடியில இருந்து குதிக்கிறியான்றது இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய மக்கள் நம்பணும்னா அதுக்கு மட்டும் நடி, அதை விட்டுட்டு இங்க இருக்கிறவங்களையும் நான் நம்ப வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி வேலைகளை பண்ணாத. ஏன்னா நல்ல நடிக்கக்கூடியவங்க இருக்கக்கூடியது ரொம்ப கம்மியா இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் கையை காலை உடைச்சுக்கிட்டு இப்படி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனா இதனால யாருக்கு என்ன பயன், நீ தானே வழியில துடிக்கிற, இப்படி இருக்கிறது சரியா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அண்ட் இது மட்டும் இல்லாம ஒருத்தவங்க வந்து ஒரு சில இடத்துல டூப் போடணும்னா போடுங்க, அதை விட்டுட்டு நானே பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இப்படி பண்ணி பண்ணாதீங்க. எவ்வளவு நல்லா நடிப்பு இருக்குதோ அதே அளவுக்கு ஸ்டண்ட்டுக்கு தேவையான விஷயங்களும் நம்ம வந்து கத்துக்கணும் அப்படிதான் சொல்லி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண சொல்லி எல்லாம் கூட கமல்ஹாசன் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி எனக்கு எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாருன்ட்டு. ஸோ இந்த ஒர்க் அவுட் வந்து முக்கியமானது. உங்களுடைய எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு நீங்க கொடுத்துக்கக்கூடிய சரியான ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாம அப்புறமா இயல் இசை நாடக மன்றத்தினுடைய சார்பாக கலைமாமணி பட்டம் வாங்குறதுக்காக கமல்ஹாசன் போயிருக்கும் போது அது MGR அவர்கள் தான் கொடுத்திருக்காங்க. அங்கேயும் அவருக்கு வந்து விருது கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான இந்த காலத்து நடிகர்கள் ரொம்ப துணிச்சலோட பண்றன்ற பேர்ல இப்படி எல்லாம் பண்ணிக்கிறாங்க, இவங்களெல்லாம் நம்ம இழந்துடக்கூடாது, அதனால அவங்களுடைய உடல் நலத்தை அவங்க பாத்துக்கணும், அதுக்கு தேவையான விஷயங்களை பண்ணணும், இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப சங்கடமா இருக்கு, கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க வச்சு பேசியிருக்காரு. கமல்ஹாசனுக்கு வந்துட்டு அட்வைஸ் சொல்ற விதத்திலே சொல்லியிருக்காரு. இது வந்து கமல்ஹாசனே சொல்லியிருக்காங்க. MGR அவர்களுக்கு சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது. அவரோட பிஸி ஸ்கெடியூல்ல பார்த்தோம்னா அவங்களுக்கு ஹாய் பாய் சொல்றதுக்கே கரெக்டா இருக்கும். இருந்தாலும் கூப்பிட்டு வச்சு எதுக்கு இந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்கிற, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு ரெஸ் அந்த அட்வைஸ் பண்றதுன்னு இருக்கு பாத்தீங்களா. ஸோ இது கமல்ஹாசனுக்கு மட்டும்தான் கிடைச்ச ஒரு வாய்ப்பான்னு பாத்தீங்கன்னா இல்ல.
அதே போல இன்னொருத்தருக்கும் கிடைச்சிருக்குது, வேற யாரும் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தான். அவருக்கும் ஒரு தடவை வந்து ஃபர்ஸ்ட் டைம் MGR அவர்களை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அவரோட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு நிமிஷம் வந்து பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போ வந்து MGR அவர்கள் வந்து சொல்லும் போது, இந்த காலத்து நடிகர்கள் நம்ம தான் வந்து ஆம்பளையாச்சு, நம்ம பண்ணணும், நம்ம பண்ணாம இன்னொருத்தவங்களை டூப் பண்ண வச்சோம்னா அது எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் மைண்ட்ல ஏத்திக்கிட்டு ரிஸ்க் எடுக்கிறீங்க. இந்த மாதிரியான ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் நீங்க தவிர்க்கணும். MGR அவர்கள் சொன்ன விஷயம் பாருங்க, எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரிதான் சொல்லியிருக்காரு. அது அவங்க அவங்களுக்கு பாணியில சொல்லியிருக்காரு. கமல்ஹாசன் சொன்ன மாதிரியே தான் ரஜினிக்கு சொல்லியிருக்காரு. கமல்ஹாசன் சின்ன வயசுல இருந்து நம்மளுக்கு தெரியுமே, அதுக்காக எக்ஸ்ட்ரா அப்படி சொல்லணும்ன்றதும் இல்லை, எல்லாருமே ஈக்குவலா பார்க்கக்கூடியது. அதே போல பாசத்தையும் ஈக்குவலா காட்டியிருக்கிறார். MGR அவர்கள் அப்புறம் உள்ள கூட்டிட்டு போயிட்டு அண்ணாவுடைய படம் அதெல்லாம் வந்து காட்டியிருக்கிறாரு ரஜினிக்கு. அது இல்லாம எது எது வந்து அவங்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியம் அப்படின்றதையும் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. ஸோ நீங்க ரிஸ்க் எடுக்கிறீங்க, ரிஸ்க் எடுக்கிறதுனால என்னெல்லாம் உங்களுக்கு பிளஸ், நீங்க தான் இது வந்து ஒரிஜினலா பண்ணீங்கன்றதுனால உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ராவா இதுவாக போகுதா, இல்ல டூப் பண்ணாங்க அப்படின்றதுனால உங்களுக்கு ஏதாவது இதுவாக போகுதா, கம்மியாக போகுதா அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம உங்களுக்கு அடிபட்டு வலியில துடிக்கிறது மட்டும் இல்லாம இதனுடைய நஷ்டம்ன்றது உங்களுக்கு மட்டும் கிடையாது, படத்தினுடைய தயாரிப்பாளர்களுக்கும். ஏன்னா உங்களுக்கு அடிபட்டு வேலை வந்து செய்ய முடியலன்ற பட்சத்துல அவங்க ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும். உங்களோட சேர்ந்து ப்ரொடியூசர் மட்டும் இல்லாம மற்ற நடிகர்கள், மற்ற தொழில்நுட்ப அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பாதிப்படைவாங்க, வேலை இல்லாம இருக்கிறோமே அப்படின்றது இருக்கும். ஸோ அதனால எது ஒண்ணு பண்ணாலும் எல்லா விதத்துலயும் யோசிச்சு ரொம்ப சூதனமா பண்ணணும். ஸோ நீங்க ஸ்டண்ட் அப்படின்றது வந்து சாதாரண கிடையாது, எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம வந்து ஹேண்டில் பண்ண கத்துக்கணும் அப்படின்றது சொல்லி, அண்ட் MGR அவர்களோட அந்த பேசின அந்த ஒரு தருணம் இன்னும் நீடிக்காதா அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நினைச்சிருக்கிறாரு. இவ்வளோ பெரிய ஒருத்தர் இவ்வளோ ஒரு சகஜமா நம்மளோட பேசுறாரே அப்படின்ற அந்த ஒரு வியப்பும் இருந்திருக்குது. ஸோ ஸ்டண்ட் பத்தி பேசும்போது கண்டிப்பா MGR அவர்களுடைய ஸ்டண்ட் காட்சிகளை பத்தியும் பேசியே ஆகணும். ஸோ டைரக்டர் ஸ்ரீதர் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, MGR அவர்கள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டண்ட்ல வந்துட்டு டூப் போடுறதுக்கு அவாய்ட் பண்ணுவாராம். அஃப்கோர்ஸ் மற்றவங்களுக்குலாம் அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு, பட் அவர் வந்து ஒரிஜினலா அவர் தான் பண்ணணும்னு நினைச்சிருக்கிறாரு. ஆனா அதுலயும் வந்து என்ன மாதிரியான ஒரு கொள்கையை வச்சிருக்காரு பாத்தீங்கன்னா, டூப் ஓகே, ஒரு சில க காட்சிகள் நான் வந்து பண்றது கஷ்டம், பண்ணனா எனக்கு ஏதாவது விபரீதமாயிடுமோன்ற மாதிரி பயப்படுவீங்க, அதனால டூப் போடுறேன். ஆனா அதுக்கான கொள்கையை ஒண்ணு வச்சிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு படத்துல ஒரு காட்சிக்கு வந்து MGR அவர்கள் டூப் போட்டு நடிக்கிறாரு அப்படின்னும் போது யூஸ்வலா மத்த நடிகர்களுக்கு இல்ல நடிகைகளுக்கெல்லாம் வந்து அவங்க நடிச்சிட்டு இருக்கும் போதே அந்த ஷார்ட் அடுத்த ஷார்ட் டூப் வச்சு எடுப்பாங்க, ரெண்டு பேருமே செட்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஆனா MGR அவர்கள் அப்படி பண்ண மாட்டாராம். ஃபுல்லா அவரே வந்து தனியா என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டு இனி ஒரு நாள் கால் ஷீட் போட்டு அன்னைக்கு வந்து டூப் வச்சு எடுக்க சொல்லுவாராம். அன்னைக்கு MGR அவர்கள் வரவே மாட்டாராம். ஸோ செட்ல பாக்குறதுக்கு வெறும் ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாரு, MGR உம் இருந்து MGR உடைய டூப்போ இருந்தா எப்படி இருக்கும்ன்றதுனால அந்த கொள்கையை வந்து மெயின்டைன் பண்ணிருக்காரு. உண்மையிலே மக்கள் கிட்டையும் சரி சுத்தி இருக்கவங்ககிட்டயும் யோசிச்சு பாருங்க, என்னால ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியாம போய் அதனால மத்தவங்க பாதிப்படையக்கூடாது. அதே சமயத்துல என்னால இன்னொருத்தவங்களுக்கும் வேலை வந்து கிடைக்குது, அதையும் நான் தடுத்து நிறுத்தக்கூடாது. இதுல என்ன வந்து யாரும், ஏன்னா அவருக்குன்னு அந்த ஒரு ஃபேம் இருக்குது இதுல பாத்தீங்களா, அவருடைய அந்த பேர் அது இங்க இந்த அளவுக்கு எம்ஜிஆரா MGR இது பண்ணிடுவார், எம்ஜிஆர்னு இது பண்ணிடுவார், எம்ஜிஆர்னு இது பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு அந்த பேரை வந்து கொஞ்சம் கூட கெடுத்துடக்கூடாதுன்றதுக்காக அவர் டூப் போட்டார்னாலே என்ன மாதிரியான ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணிருக்காரு. இது ஸ்ரீதர் இது மட்டும் சொன்னது இல்லாம இதோட சேர்த்து அவர் அது மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா எப்படி வந்து அந்த ஃபைட்டிங் சீக்வன்ஸை வந்து எடிட் பண்றது அப்படின்றதையும் சொல்லுவாராம். அதுக்கு MGR அவர்களே நேர்ல வந்து இது இப்படி வைங்க, இது இப்படி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லி அதுக்கேத்த மாதிரியும் எடிட் பண்ண சொல்லி சொல்லுவாராம். அது ஆன் ஸ்கிரீன்ல எடிட் பண்ணி பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குமா. ஸோ இதே போலதான் அவர் நடிச்ச மக்கள் குரல் படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் பண்ணியிருக்காரு. மக்கள் குரல் படத்துல MGR அவர்களும் நடிச்சு முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கான டூப் அதுக்கான நடிச்சு முடிச்சாச்சு. அந்த பர்டிகுலர் அந்த சீக்வன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது MGR அவர்களே எடிட் பண்ணியிருக்கிறார். இந்த மாதிரி தொழில்நுட்ப ரீதியா திரைத்துறையில இருக்கக்கூடிய எல்லா தொழில்நுட்பத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ எந்த அளவுக்கு அவருக்கு வந்து தொழில் மேல இருக்கக்கூடிய லவ் அண்ட் டெடிகேஷன் இருந்ததுன்னா இந்த அளவுக்கு கத்து வச்சுட்டு இருப்பாரு. அண்ட் அவர் அதை வந்து மேட்ச் பண்ணி அதை எடிட் பண்ணி கொடுத்தது உண்மையாலே ரொம்ப ரொம்ப அருமை. அதை வந்து அவரை தவிர்த்து வேற யாருமே அவ்வளவு தத்ரூபமா பண்ணிருக்க முடியுமான்னு கேட்டா டவுட்டு தான். அதே போல அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி வந்து சீக்வன்ஸா இருக்கட்டும், எல்லாமே அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி ஸ்டண்ட் டைம்ல வேற யாரையும் உள்ள சேர்க்காம இவர் மட்டும் பண்ணிட்டு, அண்ட் அது இவர் இல்லாத நேரத்துல அந்த ஸ்டண்ட்டுக்கான டூப் அவங்க வந்து அவங்க பண்றதா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப பிளான்டா மக்கள் வந்து எப்படிப்பட்டவங்க, மக்கள் தாங்கிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க, மக்கள் நம்மளை வந்து எப்படி வந்து கொண்டாடுறாங்க, அது எல்லாத்துக்குமே வந்து நம்ம பதில் சொல்ற விதமாவும் இருக்கிறோம். அதே சமயத்துல அதுல நம்ம ரிஸ்க் எடுக்கிறதும் பார்த்துதான் ரிஸ்க் எடுக்கணும். அதுக்காக MGR அவர்கள் ரிஸ்க் எடுத்தது இல்லையா அப்படின்லாம் கிடையாது. ஒவ்வொரு ரிஸ்க்லயும் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது லேர்னிங் ப்ராசஸ் இருக்குது. இதுல இப்படி ஆயிடுச்சு, இதுல இப்படி ஆயிடுச்சு, இதனால யார் யாருக்கு என்ன இழப்பு வந்திருக்குது, யார் யாருக்கு என்ன பாதிப்பு வந்திருக்குதுன்றதெல்லாம் யோசிச்சுதான் கடைசியா இப்படி ஒரு பிளான் வந்து வச்சிருக்கிறாரு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டண்ட் இருந்தாலே, ஸ்டண்ட் ஒரு ஸ்டண்ட் கொரியோகிராஃபி இல்ல ஸ்டண்ட் படத்தை பத்தி பேசினாலே MGR அவர்கள் ரொம்ப குஷி ஆயிடுவாராம். ஏன்னா அவருக்கு வந்து உடற்பயிற்சினாலே பிடிக்கும், சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுல கமல்ஹாசன் மாதிரியான ஒரு நடிகர் இப்படி வந்து அவராவே பண்ணி அவர் உடம்ப வந்து கெடுத்துக்கிட்டாரே அப்படின்றத பார்க்கும்போது வரக்கூடிய அந்த கொந்தளிப்பு, அதுக்கு அவர் கொடுத்த அட்வைஸ், அது தனியா சொன்னது மட்டும் இல்லாம பப்ளிக்காவும் அவார்டு கொடுத்ததுக்கு அப்புறமா இவர்கிட்ட இருந்து இன்னும் எதிர்பார்க்கிற இவர் உடம்ப வந்து பாத்துக்கணுன்ற மாதிரி சொன்னதெல்லாம் வந்துட்டு அவர் உண்மையிலே பெரிய பாக்கியம் பண்ணவர் தான் கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லி ஆகணும். இந்த பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டோம்னா அவரும் அதே தான். அவ்வளவு நேரம் பேசி கடைசியா எம்ஜிஆர்ல ஆரம்பிச்சு அவருடைய வீட்டை சுத்தி எல்லாத்தையும் பார்த்து அறிஞர் அண்ணால முடிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கான அந்த கான்வர்சேஷன் இருந்திருக்குது. ஸோ MGR அவர்கள் சகஜமா பேசுறாங்கன்னும் போது அது நம்மளுக்கெல்லாம் கிள்ளி கிள்ளி பார்த்து செவந்தே போயிடும். அந்த அளவுக்கு ஒரு மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சண்டை காட்சிகளுக்கு எப்படி தன்னை தயார்படுத்திக்கணுன்றதை பத்தி சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் தான் MGR அவர்கள். MGR அவர்கள் கிட்ட இருந்து இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து கத்துக்க வேண்டியது இருக்குது. ஆண் பெண்ன்ற வித்தியாசம் இல்லாம ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாரு.
ஈவன் இப்போ இந்த காலகட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அவர் சொன்னதை எடுத்து வச்சு பார்த்தோம்னா எஸ் கரெக்டு தானே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அவர் அந்த காலத்துல சொன்னாருங்க, அந்த காலத்து பேச்சுல யார் கேட்குறா, அதெல்லாம் வந்து ஓல்டு ஃபேஷன் இல்லை ஓல்டு இதுவு, அதெல்லாம் விட்டுடணும் அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே கூட அதுல அவர் சொன்ன விஷயங்களை வந்து பார்க்கும்போது கண்டிப்பா அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. அது எல்லாமே நம்மளுக்கு அவ்வளவு லேர்னிங் ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்குது. ஸோ புரட்சி தலைவர் இவ்வளவு தூரத்துக்கு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வந்து அவங்களோட கலந்துருக்கிறாரு. மக்கள் அவருக்காக என்ன வேணாலும் செய்யலான் இருந்தாலுமே கூட மக்கள் கிட்ட இருந்து அவர் எதிர்பார்த்தது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க பேஷண்டா இருங்க, நீங்க ரொம்பவே வந்து கவனமா இருங்க, உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, அது ஆட்டோமேட்டிக்கா எங்களுக்கு வந்து சேரும், எல்லாமே நடக்கும் அப்படின்றதையும் சொல்லி, அண்ட் பொதுமக்கள்ல இருந்து அவங்க கட்சி தொண்டர்கள்ல இருந்து கட்சிக்காரங்களாக இருக்கக்கூடிய எல்லா நபரையும் வந்து எந்த அளவுக்கு பேலன்ஸ்டா வச்சுக்கணும் அப்படின்றத பத்தி அவர்கிட்ட தனி ஒரு கிளாஸே நம்ம வந்து கத்துக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு எக்ஸ்பர்ட்டா இருந்திருக்கிறாரு MGR அவர்கள். ஸோ MGR அவர்களுடைய இந்த ஒரு செயல், இந்த ஒரு செய்தியை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுல எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இதே போல MGR அவர்களுடைய சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. அது வரைக்கும் நீங்க நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸும் பார்த்து நீங்க வந்து உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது இதை பத்தி பேசியிருக்கலாம், நீங்க இதை பத்தி சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, இல்ல நான் சொன்னதுல வேற ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா அடுத்த வீடியோல இருந்து அதை நாங்க மாத்திக்கிறோம். ஸோ இதே போல வேற வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.